இந்த மாசம் சம்பளம் வந்துருக்கு உனக்கு என்ன வேணும் அது காரு வேணும் அது பைக் வேணும் அது வேணும் இது வேணும் வேற என்ன வேணும் கேளு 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 நான் வந்து கேட்டா பிரேக் அப் பண்ற பிரேக் அப் பண்ணுமா இல்ல வேணாம் வேணால போ வேற என்ன வேணும் கேளு எதுவா இருந்தாலும் கேளு நான் பெருசா கேளு பெருசா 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 பிரியாணி சம்ம ஐடியா போப்ளா எவ்வளவு நேரம் பீட் பண்ணு சீக்கிரம் வாடி

अप्रो लुगो बगो प्रो आलिंग लोपा यस अरे मते चोट ये कर रहा हूं ना वो कैप स्टॉप सम स्टंप व्हाट द फक हां सुन लें सर व्हाट द फक इज द टाइम मैन व्हेन डिड यू बुक द कैप कार ट्रैफिक ले मार्टिंग सर मार्टिंग सच एन इररेस्पोंसिबल आंसर सॉरी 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 சார் லொகேஷன் சோயிங் பக்கத்து ரூ யூ பெயிங் ஆர் மீ பே கோே சார் வைஸ் ஓ சைலண்ட் பிளே சம் மியூசிக் டூ சம் ஸ்டெப்ஸ் மேன் லைக் திஸ் வை சோ ஹார்ட் சென்னை சென்னை கிளைமேட் சோ ஹார்ட் கேன் யூ டர்ன் ஆன் தி டு சிக்ஸ் தார் ஒன்லி ஃபார் அவைலபிள்